நீலகிரி மாவட்டத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கேரட் விலை கிலோவிற்கு நூறு ரூபாய் வரை விற்பனையாவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
நீலகிரி மாவட்டத்தில் தேயிலைக்கு அடுத்தபடியாக மலை காய்கறிகள் அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஆயிரக்கணக்கான ஏக்கரில் கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், பூண்டு உள்ளிட்டவற்றை விவசாயிகள் பயிரிடுகின்றனர். இந்த ஆண்டு போதிய மழை இல்லாததால் கேரட், பீட்ரூட் உள்ளிட்ட மலை காய்கறிகளின் உற்பத்தி குறைந்தது. இதன் விளைவாக கடந்த சில நாட்களாக காய்கறிகளின் விலை கிடுகிடுவென உயர்ந்து வந்த நிலையில் தற்போது ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு கேரட் கிலோ நூறு ரூபாய் வரை விற்பனையாவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக கேரட் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஊட்டி நீலகிரின்னு எடுத்துட்டாலே கேரட்டு, கிழங்கு, பீட்ரூட்டு, பூண்டு இந்த மாதிரி கா மலை காய்கறி அதிகமாக ஃபேமஸ் தான் இங்கே. இந்த டைம் என்னன்னா சரியான மழை வந்து கரெக்டான பக்குவம் இல்லாதனால கரண்ட் அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இந்த வருஷம் மட்டும்தான் தான் தொண்ணூறுரூவா நூறுரூவாய்க்கு கேரட் டச் ஆகிருக்கு. அதே மாதிரி பீட்ரூட்டு தொண்ணூறுரூவா விற்றுருக்கு, பீன்ஸு நூறுரூவா விற்றுருக்கு, பூண்டு அதே நானூறுரூவா விற்றுருக்கு.
நான் பதினஞ்சு வருஷமாக கேரட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் இந்த மாதிரி ரேட்டு வந்து வந்ததில்லை. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. இப்போ தான் வந்து கேரட் இந்த ரேட்டு வந்திருக்கு. விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே சந்தோஷமாக இருக்காங்க. இது வரைக்கும் இந்த மழை இல்லாத காரணத்தினால தான் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் மாறி இருக்குது. எல்லா பொருளுமே ரேட்டு ஜாஸ்தி, பட்டைகள் எல்லாம் மாறி போயிருச்சு. அதனால் ஒன்றுமே இது எல்லாம் பயங்கர சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க.
கேரட்டை போலவே பீட்ரூட் கிலோ எண்பது ரூபாய் வரையும், உருளைக்கிழங்கு கிலோ நூற்று முப்பது ரூபாய்க்கும், மலைப்பூண்டு கிலோ முன்னூறு ரூபாய் வரை விற்பனையாவதால் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.